திருப்பூர் மாவட்டம் பல்லடம் கள்ளகிணறு பகுதியில் கடந்த ஏழு வருடங்களுக்கு மேலாக சாய்பாபா கோவில் செயல்பட்டு வருகிறது. இதனை சுவாமிராஜ் என்பவர் நடத்தி வருகிறார். இந்த நிலையில் இக்கோவிலுக்கு வாரந்தோறும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து பக்தர்கள் திரளானோர் வந்து செல்வது வழக்கம். இந்த நிலையில் அந்த சாய்பாபா கோவிலில் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு விஷ்ணு மாயா என்ற தெய்வம் மறுவப்பட்டது. இந்த நிலையில் அங்கு வரும் பக்தர்களுக்கு தேங்காய் மற்றும் கருங்கல்லை கொண்டு குறி சொல்லப்படும் நிகழ்வும் நடைபெற்று வருகிறது. தேங்காய் மற்றும் கருங்கல் மீது பக்தர்கள் நிற்க வைக்கப்பட்டு குறியானது கேட்கப்படுகிறது. மேலும் தேங்காய் மற்றும் கருங்கல் வலதுபுறம் திரும்பினால் பக்தர்கள் செய்யும் காரியங்கள் நடைபெறும் என்றும், இடதுபுறம் திரும்பினால் தாமதமாகும் என்றும், அசையாமல் நின்றால் தடையாகும் என்று ஐதீகம். இந்த குறி கேட்கும் நிகழ்விற்கு வியாழக்கிழமையன்று ஏராளமான பக்தர்கள் வருகை தந்து வருகின்றனர். மேலும் இதனை ஏராளமான பக்தர்கள் வியப்புடன் பார்த்து செல்கின்றனர்.
நினைச்ச காரியம் நிறைவேறுமா? ஆ ஆ ஆ ஆ ம் ஆ உத்தரவு உண்டு. அவன் நினைச்ச காரியம் நிறைவேறும்ல? சுத்து. ஆ ஆ நீ நினைச்ச காரியம் நிறைவேறுமா? கொஞ்சம் தாமதப்பட்டு நிறைவேறும், ஆனா நிறைவேறும். ஆ இறங்கி தேங்காய் போடு. நாச்சி விடு. ஆ வா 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 சுத்து. வலது சுத்து. என்ன நிறைவேறு. ஆ ஆ ஆ ஏமா கொடு. இப்படி சரி லேட்டா பண்ணா அவன் பயந்து வருவாள்ல. ஆ ம் ம் தற்சமயம் உன் நடத்தி கொடுத்துரு. ம் ஓகே. அம்மா ரெண்டு விஷயம் நான் யோசனை வந்துருச்சு. முதல் போட்டு முடிச்சுக்கிட்டு இருக்கிற அது நல்லது நடக்குமா நடக்காதா? சாதகமா நடக்குமா? அந்த வளர்ச்சி பெரிய அமௌண்ட், சின்ன அமௌண்ட் எல்லாம் கிடையாது. பெரிய அமௌண்ட் போட்டு உட்காந்து ம்.
கேமரா பின்னாடி.
சொல்லு, நல்லா சொல்லு. தெரிஞ்சு செஞ்சாலும் தெரியாம செஞ்சாலும் அதை காப்பாத்தி கொடு. ஆ வா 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 வா. புறப்படி இன்னையோடு தீர்ந்து போ. தேங்காய் வெட்டு. வா வா வா. நிறைவேறியா? கொஞ்சம் தாமதமாக நிறைவேறும்.